ஏற்புரை வழங்க வருகிறார் கவிஞர் மணிவண்ணன் அவர்கள்.
தமிழ் மகளை வணங்கி பேச்சினை துவக்குகின்றேன். உலக திருக்குறள் பேரவை உடைய தலைவர் ஐயா கவிஞர் கா கருப்பையா அவர்களுக்கும், இந்த நிகழ்ச்சியிலே வந்து வரவேற்புரையாற்றிய எனது கெழுதகை நண்பர் மார்சல் முருகன் ஐயா அவர்களுக்கும், நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கிக் கொண்டிருக்கின்ற ஐயா கவிபாரதி ஆர் அசோக்ராஜ் அவர்களுக்கும், இந்த நிகழ்வுக்கு வந்து பெருமை சேர்த்து அருமையானதொரு ஆய்வுரையை வழங்கி அமர்ந்திருக்கின்ற எழுத்து வேந்தர் ஐயா அவர்களுக்கும் மற்றும் அவையோர் அவையில் உள்ள அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் என்ன பேசுவது என்று தெரியவில்லை, ஏன்னா அந்த அளவுக்கு பேசிட்டாரு. நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுல நான் வந்து அக்டோபர் ஐந்தாம் தேதி இங்கே சப் இன்ஸ்பெக்டராக வந்தேன். அப்போ பெரியார் பேருந்து நிலையம் பெரியார் பேருந்து நிலையம் போர்டோடு இருக்கும். வந்து சேர்ந்தப்ப ஒரு பத்து நாள் அவனியாபுரம் காவல் நிலையத்தில் இருந்தேன். அதற்கு பின்னாடி சரியா பதினைந்தாம் தேதி அண்ணா நகர் காவல் நிலையத்துக்கு போனேன். அப்போ ஒரு சப் இன்ஸ்பெக்டராக ஒருத்தர் இருந்தார் எனக்கு. நான் வந்து பயிற்சி சப் இன்ஸ்பெக்டர். சப் இன்ஸ்பெக்டராக இருந்த ஒரு பேர் நம்பிராஜன். அந்த நம்பிராஜன் சாரும் இந்த மேடைக்கு இந்த அரங்கத்துக்குள்ள வந்திருக்கிறது எனக்கு மிகவும் மகிழ்ச்சி. அப்ப நாங்க வேலைக்கு சேர்ந்தப்ப ட்ரைனிங் முடிச்சுட்டு வரோம்ல, வர்றப்ப அவர் சப் இன்ஸ்பெக்டர், அவர்கிட்ட தான் நான், அவர் எனக்கு பத்து வருஷத்துக்கு முன்னாடி ட்ரைனிங் படித்தவர். பெண்கள் வீட்டுல புருஷன்கிட்ட ஒரு சொன்ன ஒரு வார்த்தை மட்டும் நான் இன்னைக்கு ஒண்ணு சொல்ல விரும்புறேன். ஐயா க கவின்ராஜ் ஐயா சொன்ன மாதிரி போலீஸ்னாவே அப்படி இருக்கு இப்படி இருக்குனாங்கல்ல. அப்ப ஒரு பெண் வந்து புருஷன்கிட்ட சொன்ன வார்த்தை தெரியுமா? என்ன தெரியுமா? டேய், நீ நல்ல ஆம்பளையா இருந்தா, நீ புருஷன்கிட்ட பொண்டாட்டி சொன்ன வார்த்தை, நீ ஒரு நல்ல ஆம்பளையா இருந்தா நம்பிராஜன் அஞ்சு மணிக்கு ரவுண்ட்ஸ் வர்றப்ப நில்றா வீட்டுல. எப்படி புருஷன் பொண்டாட்டி சொன்ன வார்த்தைங்க எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி? Not now, நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி சொன்ன வார்த்தை. டேய் நம்பிராஜன் ரவுண்ட்ஸ் வர்றப்ப நல்ல ஆம்பளையா இருந்தா நீ வீட்டுல இருக்கா அப்படின்னு சொன்ன ஒரு சப் இன்ஸ்பெக்டர். அவர்கிட்ட நான் போய் ட்ரைனிங் எடுத்தேன். அதே மாதிரி ஐயா சொன்னாங்க பாத்தீங்களா, குப்பை கவிஞர் வாசு கணபதி, அவர் வந்து எனக்கு டிஎஸ்பி. எனக்கு இன்ஸ்பெக்டரா இருந்தவர் யார் தெரியுமா? ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல போலீஸா சேர்ந்தவர். ஒரு அதெல்லாம் நான் இந்த புத்தகத்துல எழுதல. ஒரு நாள் நாங்க வந்து ஒரு வாரம் போலீஸா வேலை செய்வோம், ஒரு வாரம் சென்ட்ரியா வேலை செய்யணும், ஒரு வாரம் போக்குவரத்து செய்யணும். நாங்க போக்குவரத்துக்கு நின்ன கொடை இப்ப இல்லவே இல்லை, கொடையே கிடையாது இல்லை இப்ப. போக்குவரத்துல நின்று கொடை செய்யறது அந்த கொடையே இல்லாம போயிடுச்சு, அந்த இடமே மாறி போச்சு. எனக்கு ரைட்டர் என்ன செய்யறாரு, பணத்தை சம்பளத்தை கொடுத்து நான் ரைட்டரா ஒரு வாரம் பயிற்சி எடுக்கணும், எழுதி கொண்டு போய் கொடுக்குறேன். அவர் வந்து போலீஸ் கான்ஸ்டபிள், அந்த இன்ஸ்பெக்டரா வேலை பார்த்தவர் வந்து போலீஸ் கான்ஸ்டபிளா வேலை பார்த்து இன்ஸ்பெக்டர் ஆகி பதினோரு வருஷம் வேலை பார்த்துட்டு ரிட்டையர்ட் ஆனவர். அவர் ரிட்டையர்ட் ஆகிற மூணு மாசத்துக்கு முன்னாடி நான் அவர்கிட்ட ட்ரைனிங் போறேன். போனப்ப ரைட்டரா போய் சம்பளத்தை கவர்ல வச்சு எங்க ரைட்டர் ஐயா கொண்டு போய் கொடுங்க, ஆயிரத்தி இரநூத்தி அறுபத்தி மூணு ரூபா சம்பளம், அதை கொண்டு போய் அவர்கிட்ட கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்றார். சொன்னோன்னா கவர்ல கொண்டு போய் போட்டு வணக்கம் சார்னு சொன்னேன். வணக்கம் ஐயா ஐயான்னு சொல்லுவார். ஏன்னா நான் டைரக்ட் எஸ்ஐ, அவர் வந்து போலீஸா இருந்து வந்ததுனால எங்களை ஒரு கிண்டலுக்கு என்ன சொல்லுவாரு, வணக்கம் ஐயா வாங்கய்யா அப்படின்னுவாரு. பத்துல போனோன்னே என்னையா அப்படின்னு கேட்டாரு. சம்பளம் வந்திருக்கியா அப்படின்னு சொல்லி, சம்பளம் வந்திருக்கு சார் அப்படின்னு சொன்னேன். கொடுங்கய்யா வாங்கிக்கிறேயா அப்படின்னாரு. கவரை வாங்கினாரு. வாங்கிக்கிட்டு ஒரு நாலு நாவை எடுத்து என் கையில கொடுத்தாரு. எதுக்குங்க ஐயா அப்படின்னு. ஐயா ஸ்டாம்ப் ஓட்டிருக்கீங்க இல்லையா ஐயா, இருபது பைசா ஸ்டாம்ப் ஓட்டிட்டானே என்கிட்ட கையெழுத்து வாங்குறீங்க, அதுக்கு அந்த நாலனா அப்படின்னு சொல்லி அந்த நாலு நாவை கொடுத்துட்டு கையெழுத்து போட்டார். போட்டுட்டு பின்னாடி ரீசப்மிட்டட் ஆஃப்டர் டிஸ்பர்ஸ்மெண்ட் அப்படின்னு வார்த்தை போட்டு ஒரு கையெழுத்து வாங்கணும். அது அவர் தான் போடணும், ஏன்னா அவர் தான் அந்த ஒரு பணத்துக்கு பொறுப்பு. அதுல நான் எழுதியிருந்தேன். நான் எழுதி கொண்டு போய் ஐயா இதுல ஒரு கையெழுத்து போடுங்க அப்படின்னு கேட்டேன். கேட்டப்ப ஐயா கையெழுத்து போடவாயா அப்படின்னாரு. ஆமாங்க ஐயா அப்படின்னாரு. உடனே ஒரு டிக்ஷனரியை கையில கொடுத்து, என் கையில அவர் டேபிள்ல இருந்த டிக்ஷனரியை கையில கொடுத்து, ஐயா எழுதியிருக்க வார்த்தை இந்த டிக்ஷனரியில இருந்தா நான் கையெழுத்து போடுறேன், ஐயா எழுதியிருக்க வார்த்தை இந்த டிக்ஷனரியில இருந்துச்சுன்னா நான் கையெழுத்து போடுறேன் அப்படின்னாரு. எனக்கு அப்பயே ஒரு குத்து குத்துச்சு, ஏதோ நம்ம தப்பு பண்ணியிருக்கோம் தெரியல. ஏன்னா எனக்கு ரைட்டர் சொல்லி தர்றாரு. எனக்கு நான் எம்எஸ்சி மேக்ஸ் படிச்சவன், டிஸ்பர்ஸ்மெண்ட்டுங்கிற இங்கிலீஷ் வார்த்தை நான் படிச்சதில்லை. நான் படிச்சது எம்எஸ்சி மேக்ஸ். அக்யூஸ்டுங்கிற வார்த்தை நமக்கு தெரியாது, இங்கிலீஷ்லயே தெரியாது. ஏன்னா நம்ம தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்டு, பிஎஸ்சி எம்எஸ்சியும் இதில் படித்தோம், பெரியார் கல்லூரியில் படித்தோம், அப்படி இப்படின்னு அப்போ வந்து இலங்கை போராட்டம் இப்படிலாம் இருந்ததுனால நம்ம இது டிஸ்பர்ஸ்மெண்ட்டுக்கு தப்பாக எழுதியிருக்கேன். ஐயா இந்த இதில் இருக்காயா அப்படின்னாரு. எனக்கு அப்படியே தான் சரின்ட்டு இந்த பாருங்கய்யா இதுதான் அப்படின்ட்டு திருப்பி அந்த இதை காட்டி திருத்தினார். அந்த மாதிரி இன்ஸ்பெக்டர்கிட்ட வேலை பார்க்கணும், புரியுதுங்களா? இவர் எப்படி தெரியுமா டிஎஸ்பி, அது ஒரு காலம் வேலை பார்க்கணும். இப்ப வந்து அப்படியே மாறி போச்சு. மாறி போய் எல்லாமே இப்ப வந்து புகாரா வருது. நம்மளும் இன்னைக்கு வரைக்கும் இன்னைக்கும் ஓடி பேர்னிங் டாபிக்கே போலீஸ் தான். ஆனா இந்த என் இனிய காவல்துறைன்னு போட்டேன்ல, அது நானே வந்து பல்ல குத்தி பார்க்கக்கூடாது. சில எழுத்தாளர்கள் சிலர் வந்து ஓய்வு பெற்ற பிறகு புத்தகம் எழுதுவாங்க. புத்தகம் எழுதுறப்ப என்னைய மாதிரி யாருமே கிடையாது, நான் தான் அதை செஞ்சேன், இதை செஞ்சேன், அப்படி செஞ்சேன், இப்படி செஞ்சேன், அவர் இதை தப்பா பண்ணார், அதை தப்பா பண்ணார், நான் இதை சாதிச்சேன் அப்படின்னு ரிட்டையர்ட் ஆன பிறகு பெருமை பேசுவாங்க. எனக்கு என்ன ஒரு ஆசைனா, வேலை பார்க்கிறப்பயே போலீஸை பத்தி எழுதணும், அதை நம்ம கமிஷனரை வச்சே வெளியிடணும் அப்படின்னு சொல்லி எழுதிட்டேன். எழுதி இருபத்தி நாலு வருஷத்துல எழுதுறது, இருபத்தஞ்சு வருஷம் அப்படியே எழுதிக்கிட்டே இருந்தது. வெளியிட நேரம் இல்லை. கடைசியில இருபத்தி ஏழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இப்பதான் கமிஷனரை வச்சே வெளியிட்டேன். வெளியிட்ட நேரம் எலெக்ஷன் டிக்ளேர் பண்ணிட்டாங்க. அதனால நிருபர்களை கூப்பிட்டு கூட பண்ண முடியல. எங்களுடைய அலுவலகத்துல இருக்க ஐநூறு எம்ப்ளாயிஸை மட்டும் கூப்பிட்டு வச்சு அதிகாரிகளையும் வச்சு வெளியிட்டோம். அதைத்தான் இன்னைக்கு வந்து அறிமுக விழாவா வைத்து உங்கள்கிட்ட உங்க முன்னாடி வந்து வெளியிடுறதுக்கு இன்னைக்கு வாய்ப்பு கிடைச்சது. இந்த அரங்கத்துல இருக்கிறதுல இன்னைக்கு வரவேற்புரையாற்றிய மார்ஷல் முருகனை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும். நான் அந்த பதினைந்தாவது நாள் வந்து வேலைக்கு சேர்ந்து மதுரைக்கு வந்து பதினைந்தாவது நாள்ல நான் எந்த மேடையில இருக்கிறேனோ அங்க அவர் வந்து பழகினார். எவ்வளவு நாள்ல? முப்பத்தி ஆறு வருஷத்துக்கு முன்னாடி முத முதல்ல பழகின ஆளு யாரும் இல்லை. என்னுடைய முதல் நூல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு பிடிஆர் பழனிவேல் ராசன் வந்து வெளியிடுறார். கனவு குளியல் நூலை வெளியிடுறார். அந்த நூல் வெளியிடுறப்ப எனக்கு என்ன செய்யறது ஏது செய்யறதுன்னு தெரியாது. அப்ப இதே மார்ஷல் முருகன் அவர்கள் தான் விழா இனிதே துவங்குகிறது என்ற வார்த்தையை தொடங்கி மைக்க இன்னைக்கு நம்ம அசோக் பாரதி பேசின மாதிரி, அசோக்ராஜ் பேசின மாதிரி அவரா எந்திரிச்சு மேடையில சொல்றாரு, விழா இனிதே துவங்குகிறதுன்னு சொன்ன முதல் ஆள் மார்ஷல் முருகன். இன்னைக்கு அவர் வந்து வரவேற்புரை. எட்டு நூல், எட்டு நூல்ல ரெண்டு நூல் வந்து ஐயா வெளியிட்டார், பிடிஆர் வெளியிட்டார். ரெண்டு நூல் வந்து கண்ணன் வெளியிட்டாங்க. ஒண்ணு வந்து உங்களுக்கெல்லாம் தெரியும், பெரிய நீதியரசர் ஜி ஆர் சாமிநாதன் அவர் வந்து வெளியிட்டார். இப்படி இப்ப வந்து இந்த ரெண்டு நூலையும் எங்களுடைய ரத்தோடு இது பண்ணாங்க. அதுல வந்து பலர் வந்து பல மேடைக்கு அப்படியே மெடலா போட்டிருப்பான். பாத்தீங்கன்னா பன்னெண்டு மெடல் போட்டிருப்பான். ஆனா மக்களுக்கு தெரியாது, யாருக்குமே பழக்கம் இருக்காது. நாங்கெல்லாம் எங்களுக்கு கற்றுக் கொடுத்தவங்கெல்லாம் ரோட்லயே இருந்தோம், பழகினோம், மெடல் வாங்கினோமோ இல்லையோ, மக்களோட மக்களா இன்னைக்கு வரைக்கும் நான் ஐம்பத்தி ஓரு டிரான்ஸ்ஃபர், ஒன்னு ரெண்டு இல்லைங்க, முப்பத்தி ஆறு வருஷத்துல ஐம்பத்தி ஓரு டிரான்ஸ்ஃபர் மொத்தம் பதினெட்டு மாவட்டம் பார்த்திருக்கேன். பதினெட்டு மாவட்டத்துல வேலை பார்த்திருக்கேன். அதுல அதிக நாள் வேலை பார்த்தது பதினஞ்சரை வருஷம் பார்த்தது மதுரை சிட்டி.
இல்ல? அதோடு இன்னொன்னு பெருமையா என்ன சொல்லிக்கலாம்னா, ஐம்பத்தோரு இடத்துக்கும் நான் போயிட்டு நடந்தே போயிட்டு நடந்தே வந்துருவேன். எங்க போனாலும் எனக்கு அங்க மக்கள் வந்து ஐம்பது பேர் பின்னாடி வந்துகிட்டு இருப்பான், நாலு பேர் கூட வந்துகிட்டே இருப்பான், பையன் தூக்கிக்கிட்டு வருவான். எல்லா வேலையும் செய்யறதுக்கு மக்களை பழகிருக்கோம். எங்கேயும் மக்களை விட்டு போனதே கிடையாது. அதுதான் நம்மளுக்கு இன்னைக்கு வரைக்கும் வெற்றியா இருக்கு, வெற்றியா இருக்குன்னு நான் நினைக்கிறேன். பத்து மெடல் கிடைக்கிறத விட எனக்குன்னு மக்கள் வந்து இது பண்ணிக்கிட்டே இருக்காங்க. எனக்கு வந்து வாழ்க்கை அனுபவங்களை பதிவு செய்து விடணும். ஏன்னா எங்க அம்மா வந்து இருபத்தைந்து ஒன்பது அறுபத்தி நாலு டைரி நான் இன்னும் கையில வச்சிருக்கேன். கண்ணன் குப்புற விழுந்தான். என் பேர் பழைய பேர் கண்ணன் வச்சிருக்காங்க, அப்புறம் மணிவண்ணன் ஸ்கூலுக்கு மாத்திருக்காங்க. கண்ணன் குப்புற விழுந்தான்னு அந்த டைரியில எழுதுனது. அப்படி பதிவு செய்ய வேண்டும் அப்படின்னு ஒவ்வொன்றும் பதிவு செய்து ரெக்கார்ட்ல வச்சிருக்காங்க. அதே மாதிரி நானும் பதிவு செய்யணும். எனக்கு என்ன ஒரு இதுன்னா, யாருக்குமே ஒரே ஒரு சின்ன விஷயம் சொல்லிட்டு இது பண்றேன். எந்த தமிழ்நாட்டில் வேலை செய்கிற ஒரு லட்சத்து ஐந்தாயிரம் போலீஸா இருக்கட்டும், இனிமேல் வரப்போகிறவர்களாக இருக்கட்டும், அவர்களுக்கு கிடைக்காத வாய்ப்பு எனக்கு ஒண்ணு கிடைச்சிச்சு. என்னன்னா, இங்க வழக்கறிஞர்கள் ரெண்டு பேர் வந்திருக்கிறாங்க, மற்றவர்களும் இருக்கலாம். என் சட்டம் சார்ந்த இவங்க இருக்காங்க, டிஐஜி வந்திருக்கிறாரு, பா நேரு சார் வந்திருக்கிறாரு, ஒரு பேனா மனோகரன் கவிஞர் ஐயா வந்திருக்கிறாரு. இவங்களுக்கெல்லாம் தெரியும். நாங்கள் நான் வந்து இப்ப இன்ஸ்பெக்டரா இருக்கிறேன்ல, நான் போட்ட கேஸுக்கு நான் இறந்து விட்டேன் என்றால் என்னுடைய சாட்சியை சொல்லாம இப்ப சப் இன்ஸ்பெக்டரா அந்த ஸ்டேஷன்ல இருக்க இன்ஸ்பெக்டர் இருக்கார் பாத்தீங்களா, அந்த இன்ஸ்பெக்டர் போய் சாட்சி சொல்லணும். ஒரு விசாரணை அதிகாரியாகிய நான் இறந்து விட்டால் என்னுடைய சாட்சியை அந்த காவல் நிலையத்தில் யார் வேலை செய்யறாங்களோ அவங்க போய் சொல்லிட்டு பதிவு செய்வாங்க. கோர்ட்ல ஏறி நான் போய் சாட்சி சொல்லணும். சொல்லிட்டு என்ன சொல்லணும், இந்த இவர் வந்து ஆய்வாளர் இறந்து விட்டதுனால நான் சாட்சியா வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி பதிவு, அதை கோர்ட் ஏற்றுக்கணும். நான் வந்து விராலிமலை காவல் நிலைய ஆய்வாளர். நான் ஒரு கேஸுக்கு எனக்கு அந்த காவல் நிலையத்துல வேலை செய்த ஒரு ஆய்வாளர் இறந்துடுறார். அந்த கேஸுக்கு நான் போய் சாட்சி சொல்றேன். சாட்சி சொல்லுகிற போது நான் சாட்சியெல்லாம் சொல்லிட்டேன். அப்ப சாட்சி சொன்ன பிறகு அவங்க கேட்பாங்க, அந்த அதிகாரியை உங்களுக்கு தெரியுமா, அந்த அதிகாரியை உங்களுக்கு தெரியுமான்னு கேட்பாங்க. ஆமா தெரியும்னு சொல்லுவோம். புரியுதுங்களா? எனக்கு முன்னாடி இருந்த ஒரு பேரு, இவர் பேரு, அவர் பேரு பொன் சிவானந்தன் சார். இப்ப ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், பொன் சிவானந்தன் சார் எனக்கு தெரியுங்க, நான் அவர்கிட்ட சோழவந்தான்ல வேலை செஞ்சிருக்கேன் அப்படின்னு நான் சொல்லுவேன். புரியுதா? அது மாதிரி நான் வந்து ஏறி சாட்சி சொல்றேன். சாட்சி சொல்லிட்டு அந்த இவர் கேட்கிறார், நீதிபதி கேட்கிறார், உங்களுக்கு அவரை தெரியுமா அப்படின்னு கேட்டார். நான் சொன்னேன் தெரியும் என்று சொன்னேன். எப்படி தெரியும் அப்படின்னு ஜட்ஜு கேட்கிறார். நான் சொன்னேன் எங்க அப்பாங்க அது அப்படின்னு.
எப்படி எங்க அப்பாங்க அது அப்படின்னு.
எங்க அப்பான்னு சொன்னேன்.
அப்பாவா? ஆமா சார், அந்த இறந்து போன ஆய்வாளர் என்னுடைய தந்தை. எங்க அப்பா ஆய்வாளரா இருக்கிறப்ப போட்ட கேஸ், அவர் இறந்துட்டாரு. அதே காவல் நிலையத்தில் நான் ஆய்வாளர். அவர் இலுப்பூர் காவல் நிலையத்தோட ஆய்வாளரா இருந்தப்ப விராலிமலை காவல் நிலையத்துல ஆய்வு பண்ணி வழக்குக்கு விசாரணைக்கு வந்திருக்கிறார். விசாரணை அந்த இது விராலிமலை காவல் நிலைய ஆய்வாளர் லீவுங்கிறதுனால எங்க அப்பா இலுப்பூர் காவல் நிலைய ஆய்வாளர் வந்து விராலிமலை காவல் நிலைய ஆய்வாளரா வேலையாற்றிருக்கார், பணியாற்றிருக்கார். அப்ப அவர் போட்ட கையெழுத்து, அவர் போட்ட கைய இது எழுதின ஸ்டேட்மெண்ட், அவர் போட்ட கையெழுத்து, அவர் போட்ட வழக்கு நாட்குறிப்பு அது வருது. அதுல நான் அப்படி சொன்னேன். அப்ப அந்த ஜட்ஜ் சொன்னார், அப்பாவா அப்படின்னாரு. ஆமா சார், எங்க அப்பா. அந்த மாதிரி இதெல்லாம் வந்து வேற யாருக்கும் போலீஸ்ல கிடைக்க சான்ஸ் இல்லை. அதை பதிவு செய்யும். அப்படி ஒவ்வொன்றையும் பதிவு செஞ்சேன். சிலர் என்னன்னா, நான் தான் பெரிய ஆளு, நான் தான் இதானவன், நான் வந்து அப்படி இப்படி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி எதையும் கொண்டு வரல, அவலங்களை கொண்டு வரல. நம்ம போய் இது பண்ணிக்கிட்டு நம்மளே பல்ல குத்தி பார்த்துக்கிட்டு அப்ப இவர் பெரியவரா அப்படின்னு நாளைக்கு கேள்வி கேட்பாங்க, பல விமர்சனங்கள் வரும். அதனால எது எது மெல்லோட்டமா இருக்குமோ அதுக்கு தான் நான் என் இனிய எங்க டிஐஜி வெளியிடுறப்ப அவங்கதான் முன்னிலை. மணிவண்ணன் என்னதான் இருந்தாலும் நானு அந்த இனியங்கிறத ஒத்துக்க மாட்டேங்க. எங்க மேடம் சொல்றாங்க, எனக்கு டிஐஜியா இருக்கவங்களே சொல்றாங்க, என்கிட்ட தனியா வெளியே மேடையில சொல்ல இதுல சொல்லல, அவங்க சொல்றாங்க, நீங்க என்னதான் சொல்லுங்க அந்த இனியங்கிற வார்த்தை ஒரு மாதிரியா இருக்குங்க அப்படின்னாங்க. ஆனாலும் நம்ம வந்து நம்மளே பாராட்டினா அப்புறம் யார் பாராட்டுவா? கள்ளக்குறிச்சிக்காரனா பாராட்ட போறேன், சாத்தான்குளத்துக்காரனா பாராட்ட போறேன்? இப்ப நானே பாராட்டலைன்னா யார் பாராட்ட போறா? இல்ல இருக்கும். எந்த துறையாக இருந்தாலும் சரி, எந்த இதா இருந்தாலும் சரி, அதுல ஒரு இகழ்வு இருக்கத்தான் செய்யும், ஒரு தவறு நடக்கத்தான் செய்யும். அது வந்து எங்க துறையில வந்து அதிகம். அதனால நான் அதை இது பண்ணேன். அப்புறம் அந்த கிடைத்த கொஞ்ச நேர ஓய்வு, ஐம்பது முப்பது வருஷமா நான் எழுதின கட்டுரைகளோட தொகுப்பு அங்கங்க எழுதினேன். இவர் வந்து ஒரு நாள் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நாலரை மணிக்கு நைட் ரவுண்ட் முடிக்கிறோம் மதுரையில். நாலரை மணிக்கு நைட் ரவுண்ட் முடிச்சுட்டு எங்களை ஆறு மணிக்கு அழகர் ஆற்றுல இறங்குறார், பந்தோஸ்துக்கு வான்னு சொல்லி இறக்கி விட்டார்.
எனக்கு இதா இருந்தவர் குப்பை கவிஞர் வாசு கணபதி. நாலரை மணிக்கு புரியுதா நைட் ரவுண்டை முடிச்சுட்டு ஆறு மணிக்கு அழகர் இறங்குறாரு, நீ வந்துரு வந்துருங்க எல்லாரும் வந்துருங்கன்றாரு. நாங்க அப்ப அந்த டிரைவர்கிட்ட சொல்றோம், டிரைவர்கிட்ட என்னையா நாலரைக்கு இறக்கி விட்டுட்டு ஆறுக்கு வரணும்னா எப்படி ஆகும்? நீங்க வேற, இப்ப அவர் போய் தூங்கிட்டு இருப்பாருன்னு நினைக்கிறீங்க, இப்ப உட்கார்ந்து திருக்குறள் படிச்சுக்கிட்டு இருப்பாருங்க அப்படின்னா எங்களுடைய குப்பை கவிஞர் வாசு கணபதியை அவர்கிட்ட நாங்க ட்ரைனிங் எடுத்தோம். எதையும் பதிவு செஞ்சிருவோம், எவ்வளவு ஒரு நிமிஷமா அதை எழுதிடுவோம். ஒண்ணு நல்லா தெரிஞ்சுக்கோங்க, அறுநூற்றி பதினோரு பேர் நாங்க சேர்ந்தோம் போலீஸ்ல. இன்னைக்கு ஒரு அறுபது பேர் இல்லை, அறுபது பேர் இல்லை. நானூறு பேர் டிஎஸ்பியாவே ரிட்டையர்ட் ஆயிட்டான், பத்து பேர் இன்ஸ்பெக்டராகவே வாழ்க்கையில ரிட்டையர்ட் ஆயிட்டான், ஒரு தொண்ணூறு பேர் ஏடிஎஸ்பி ரிட்டையர்ட் ஆயிருக்காங்க, முப்பத்தஞ்சு பேர் தான் எஸ்பி ஆனோம். அதுல நான் ஒருத்தன். என்னை விட பெரிய நல்ல திறமையானவன், துப்பாக்கி சூட்டுல பெரிய ஆளு, அதுல மெடல் வாங்கினவன், இதுல மெடல் வாங்கினவன், பயங்கரமான ஆளுங்க. அப்படியே பார்த்தா என்கிட்டயே பேச மாட்டாங்க. எங்க குரூப் தான், எங்க பேட்ச் தான் இருந்தாலும் அவர் அப்படியே இங்கிட்டு துப்பாக்கி வச்சிருப்பார், இங்க துப்பாக்கி வச்சிருப்பார், இப்படி இப்படிங்குவாரு. புரியுதா? எங்ககிட்டயே பேச மாட்டாரு. ஒரு ஆள்லாம் பாத்தீங்கன்னா கூட ஒன்னா ட்ரைனிங் எடுத்தவன், ஒன்னா ஓடினவன், ஒன்னா துப்பாக்கி தூக்கிட்டு ஓடினவன், புரியுதா? அவங்களே அப்படிப்பட்ட ஆள்லாம் எஸ்பி ஆகல, நாங்க எஸ்பி ஆனோம். ஏன்னா விட்டுல, எதையும் விட்டுல, எல்லாத்துக்கும் ஈக்குவல் சான்சஸ் கொடுக்கும். மக்களை பழகிறதும் சரி, என்னைக்கு அந்த ஒரு வாரத்துல பழகினவங்களா இருந்தாலும் சரி, அவங்களையும் இன்னைக்கு என்ன இந்த போன்ல மட்டும் ஒரு ஏழாயிரம் பேர் நம்பர் வச்சிருக்கேன். ஏன்னா இன்னைக்கு யார் கேட்டாலும் என்னால முடிஞ்சது ஒரு சிறு உலகம், சிறு இது நம்மளால முடிஞ்சது. நமக்கு ஒரு ஆண்டவன் வந்து ஊருக்கு உழைத்திடல் யோகம்ங்கிறான். அதுல ஊருக்கு உழைத்திடல் யோகம், நமக்கு கிடைத்த யோகம் பெரிய யோகம். எது வேணாலும் செய்யலாம். நமக்கு போலீஸ் வாழ்க்கைங்கிறது ஒரு சப்ஜெக்ட் கிடையாது, நூறு சப்ஜெக்டுக்கு அது பொருந்தி வரும். எந்த உதவினாலும் என்னன்னாலும் அது பொருந்தி வரும். அதை செய்யறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிச்சு, இறைவன் நல்லா கொடுத்தான். துவக்கமும் நல்லா இருந்துச்சு, கடைசியும் நல்லா இருந்துச்சு. எனக்கு வந்து ஐயா எழுத்து வேந்தர் வந்து ஏற்கனவே எழுதிய நூல்களுக்கும் அணிந்துரை கொடுத்தாரு, இந்த நூலுக்கும் அவர் தான் அணிந்துரை கொடுத்திருக்கிறாரு. புரியுதுங்களா? பழைய நூல்கள்ல இதே மாதிரி ஆய்வுரை வந்து பேசி எனக்கு பெருமை சேர்த்திருக்காங்க. இன்று இந்த இதை வந்து அறிமுக விழாவை ஏற்படுத்தி கொடுத்த ஐயா கார்த்திகேயன் மணிவண்ணனுக்கு நான் என்னுடைய ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அவர் சொன்ன மாதிரி அவங்க அப்பாவும் எனக்கு ஆதரவா இருந்தாரு, மகனும் ஆதரவா இருக்காங்க. அதை அதான் அப்பாவை விட மகன் கூடுதலாவே ஆதரவா இருக்கார்.
ஏன்னா ஒவ்வொரு நிகழ்வும் நாங்க நடத்திட்டு இது பண்ணிட்டு நிகழ்ச்சியை நடத்திட்டு நாங்க படுற கஷ்டம் எழுத்தாளர்களுக்கு இருக்கு. அதை பத்தி நான் இது பண்ண மாட்டேன். ஆனால் இந்த எழுத்தாளருங்கிறதுல இருக்கிற ஒரு பெரிய லாபம் என்ன தெரியுமா? பல இடத்துல எங்க போனாலும் சரி, எந்த இடத்துக்கு போனாலும் சரி, நமக்கு ஒரு தனி மரியாதை. இந்த மரியாதை எவ்வளவு பெரிய கோடீஸ்வரனுக்கும் கிடைக்காது, எவ்வளவு பெரிய இவங்களுக்கும் கிடைக்காது. இந்த எழுத்தாளருங்கிற இதுலதான் அது எனக்கு இது பண்ணியிருக்காரு ஐயா. இன்று வந்து இவ்வளவு அருமையாக என்னுடைய நூல்களை ஆய்வு செய்து ஒரு இது பண்ணி வழங்கிய இந்திரா சவுந்தரராஜன் அவர்களுக்கு மீண்டும் இது பண்ணி சொல்லி ஐயா கவிபாரதி ஆர் அசோகராஜ் வந்து வன் இதுல வந்திருக்கிறதுல ஒரு கல்லூரியினுடைய முதல்வர், முன்னாள் முதல்வர் சின்னப்பா இருக்காரு, முன்னாள் முதல்வர் இருக்காங்க. ஏன்னா ஒவ்வொருத்தரும் எனக்கு நல்லா தெரியும். இந்த முப்பது நூல்களுக்கு மேல் எழுதி வாழ்க்கையவே கவிதை எழுதுறதுலயே ஓட்டிட்டாரு கவிஞர் ரா ரவி. வேற கவிதை எழுதுறதுக்கு தவிர அவருக்கு எதுவுமே தெரியாது, வேற எதுவுமே தெரியாது. இப்ப மட்டும்தான் ஒரு பத்து நாள் கல்யாணத்துக்காக வேலை பார்த்திருக்காரு, மகனுக்கு கல்யாணங்கிறதுக்காக. என்ன என்ன சிரிக்கிறீங்க? பத்து பதினஞ்சு நாள் கல்யாணத்துக்காக வேலை பார்த்திருக்காரு. இல்லைன்னா அந்த நாள்லயே மருமகளை பத்தி இன்னும் எழுதல. என்ன ஆனா எல்லாத்த பத்தி எதை பார்த்தாலும் எழுதிடுவாரு. வாட்டர் பாட்டிலா எழுதுவாரு, பரிசு பொருளா எழுதுவாரு, மேடையா எழுதுவாரு, இது பண்ணுவார், எழுதிக்கிட்டே இருப்பாரு. என்ன அப்படி இந்த அரங்கம் வந்து பெருமை என்னன்னா எல்லாரும் அறிஞர்களா இருக்கீங்க. உண்மையே ஒருத்தர் கூட சாதாரண ஆட்கள் கிடையாது. ஒவ்வொருத்தரையும் நான் சொல்லலாம், ஒவ்வொருத்தரும் எனக்கு தெரியும். இந்த பாருங்க கை லக்குமணசாமி, அடேங்க அப்பா, நான் நாற்பது வருஷமும் கவியரங்க நிகழ்ச்சியில பார்த்துக்கிட்டே இருக்கேன். இலக்கிய நிகழ்ச்சிக்கு தவறாத ஆஜராகிறது. குரலடியார், குரலடியார் லக்குமணசாமி இறந்துட்டார். குரலடியார் ஒவ்வொருத்தரும் எனக்கு நல்லா தெரியும். இந்த எங்க காந்தி மியூசியம் என்ன பேராசிரியர் எப்பா நம்மளை போட்டு என்ன ஏன் ஆமா சொல்ல வேண்டாம்.
நான் சொல்லவா மேடையில?
என்ன அப்படி ஒவ்வொருத்தரும் எனக்கு தெரியும். உங்களோட அன்பு தான் எனக்கு பெரிய மகத்தானது. அதற்கு களம் அமைத்து கொடுத்த உலகத்திற்கு மீண்டும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.